சரவம்பாக்கம் சித்தாமூர் மக்களுக்கு ஒரு இனிய நற்செய்தி, பொங்கல் வாழ்த்துக்களுடன். நம்ம கடையில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் நானூறுக்கும் மேற்பட்ட சாரீ வெரைட்டிஸ் இருக்குது. எல்லா முன்னணி நிறுவனத்தினுடைய டாப் பிராண்டினுடைய tops and leggings and lehenga, Avaasa brand, Liva brand, அப்புறம் குழந்தைங்களுக்கான பட்டு பாவாடைகள் எல்லாமே நம்ம கடையில் இருக்குது. ஸோ சில முன்னணி அதிகமாக மூவ் ஆகக்கூடிய சில வெரைட்டிஸ்லாம் நம்ம பார்க்கலாம் இப்போதைக்கு. பார்த்தீங்கன்னா காஞ்சி பட்டு இது. அடுத்தது இது வந்து இது ஜோதிகா சாரின்னு சொல்லுவாங்க. அம்மானி கல்யாணத்தில் ஜோதிகா கட்டின ரெட் காயின் சாரீ. இந்த சாரீ நம்ம கடையில் இது அவைலபிள் இருக்குது இப்போதைக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா லித்திகா காட்டன் சொல்லிட்டு நல்ல முன்னணி நிறுவனத்தை தயாரிக்கப்பட்ட அருமையான காட்டன் சாரீஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இது designed tissue sarees, designed tissue sarees. இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது எல்லாத்துலேயும். இது மாடல் தான் நம்ம காமிக்கிறது எல்லாமே ரெண்டு ரெண்டு தான். எல்லாத்துலேயும் நூறு நூறு பீஸுக்கு மேலே இருக்குது, எப்போவுமே அவைலபிள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா பியூர் மைசூர் சில்க்ஸ். இது மைசூர் சில்க்ஸ் எல்லா வெரைட்டியுமே பார்டரில் பார்டர் பார்த்திங்கன்னா நிறைய பார்டர் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. இது த்ரீ டி சாரீஸ் பாருங்கள். அடுத்தது பார்க்குறது த்ரீ டி சாரீஸ். இதுக்கு மேட்சாக இருக்கிற ப்ளவுஸு ரொம்ப அற்புதமாக இருக்குது, பார்க்கலாம் நீங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆரணி சில்க்ஸ், சிங்க்ரா காட்டன் சொல்லுவாங்க. இதில் ஃபுல்லாக ஆரி ஒர்க்கு, கிளாஸ் ஒர்க்கு நிறைய இருக்குது. அண்ட் then பார்த்திங்கன்னா ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி சில்க்கு. ஃபேன்சி சில்க்லேயே பார்த்திங்கன்னா ஃபேன்சி வெயிட்டில் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், அருமையாக இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு கட்டிக்கலாம், அருமையாக இருக்கும். இது வந்து பியூர், இது வந்து பியூர் சில்க் தான், சாஃப்ட் சில்க்ஸ் தான் இதுவும். இதுவும் பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது பார்டரில். பேசிக்காக சாம்பிள் ரெண்டு மட்டும் இப்போ காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. அடுத்தது நயன்தாரா சாரீஸ். நயன்தாரா சாரீஸில் நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. இந்த சின்ன கோடு வச்ச கோல்டு, பெரிய கோடு வச்ச gold, pink colour, light pink, dark yellow, எல்லா கலர்லையுமே அவைலபிள் இருக்குது நம்மக்கிட்ட.
அண்ட் then பார்த்தீங்கன்னா இது வந்து ஜார்ஜெட் சாரின்னு சொல்லுவாங்க. ஜார்ஜெட்டில் டிசைன் சாரீஸ். இது ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போனால் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஜார்ஜெட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. இதில் எல்லா மல்டி கலரில் இருக்குது, எல்லா கலர்லையுமே இதில் இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா இது வந்து வைர ஊசி பட்டுன்னு சொல்லுவாங்க. வைர ஊசினா கையாலே தைக்கிறது. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு சாரீ தான் தைப்பாங்க. அந்த அளவுக்கு ஃபுல் ஹேண்ட்லூம் சாரீ இது. வைர ஊசி அப்படி திருப்பி காட்டுமா, வைர ஊசி சாரீஸ். அடுத்தது பூந்தமிழ் பட்டுன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுவும் ஹேண்ட்மேடு தான், pure handmade sarees. And then இதுவும் இதுவும் ஒரு வெரைட்டியான சாஃப்ட் சில்க்ஸ் தான். பார்டர் பெரிய பார்டர் வச்சு சாஃப்ட் சில்க் சாரீஸ். vanavil sarees கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த vanavil sarees பார்த்தீங்கன்னா இதில் ஒவ்வொன்றுத்துலேயும் பார்த்தீங்கன்னா seven seven colours, different different designs, aari work, glass ஒர்க்கோடு இருக்குது. அதனுடைய ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதுவும் நம்ம கடையில் அவைலபிள் இருக்குது. ஸோ இது தங்க வேட்டை சாரின்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் டூ லேக் மதிப்பிலான கூடிய சில்க் சாரியினுடைய பேஸ் இது. அதே மாதிரியே இருக்கும் கட்டினா. அந்தளவுக்கு ட்ரெண்டிங்கான சாரீஸ் இது. ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இந்த கலர் ரொம்ப ரொம்ப அற்புதமான கலர், செலக்டடான சாரீஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுத்துலையும் நூறு நூறு சாரீ வந்துச்சு போயிட்டே இருக்குது இப்போதைக்கு. இது நல்ல மூவிங்கில் இருக்குது இந்த சாரீஸ் இருக்குது இப்போ நம்மக்கிட்ட. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க. கருவேப்பிலை சில்வர் புட்டான்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக கிளாஸ் ஒர்க்கு, ரொம்ப ட்ரெண்டிங்கான சாரீஸ் இது. கருவேப்பிலை சாரீஸ் நம்ம கடையில் மல்டி கலரில் அவைலபிள் இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்க்க போகிறது சிவாங்கி சாரீஸ். சிவாங்கி சாரீஸும் இதுலேயும் மல்டி கலர் நமக்குள்ள இருக்குது. இது பார்த்திங்கன்னா டிஷ்யூ சாரின்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், பட் நல்ல லுக்காக இருக்கும். ஃபங்க்ஷன் வியருக்கு கட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கையில் அவைலபிள் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பியோர் சில்க் சாரீ. பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம் கலரு, அருமையான சில்க் சாரீஸ், மயில் பார்டரு. எந்த மாதிரி வெரைட்டிலையும் எல்லா கலர்லேயும் மல்டி கலரில் நம்மக்கிட்ட நிறைய சாரீஸ் இருக்குது. பக்காவாக இருக்கும், ஜென்யூனாக இருக்கும், சூப்பரான சாரீஸ். நெக்ஸ்ட் லேட்டஸ்ட் வந்து சூரத் மாடல். திருப்புங்க, சூரத் மாடலில் இருக்க ஜார்ஜெட் சாரீ, ஃபேன்சி ஃபங்க்ஷன் வியருக்கு கட்டலாம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி நயன்தாரா சாரி, டிஷ்யூ சாரீ. இது ஒரு மாடல். ஃபஸ்ட்டு பார்த்தது நம்ம கோடு போட்ட மாடல், இது ஒரு பூ போட்ட மாடல். இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ வாடாமல்லி கலர் பார்ட்ரு, இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரீஸ் தான், சில்க் கலந்தது. ஸோ அடுத்தது பார்க்கும்போது நம்ம போச்சம்பள்ளி சாரீஸ் பார்க்குறோம். பியூர் போச்சம்பள்ளி சாரீஸ். காட்டுங்க, அப்படியே காட்டு, அப்படியே காட்டு. பியூர் போச்சம்பள்ளி சாரீஸ் இது. திருப்புமா. ஸோ இதுலேயும் மல்டி கலர் நம்ம கையில் அவைலபிள் இருக்குது.
இது பல்லக்கு சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க. திருப்புங்க. இதுவும் வந்து சில்க் கான்செப்ட் தான், வித் ப்ளவுஸோட பல்லக்கு சாரீஸ் அருமையான இருக்கும். இதுலேயே மல்டி கலர் நம்ம கையில் அவைலபிள் இருக்குது. சிங்க்ரா காட்டன் அருமையாக இருக்கும். வடமல்லி எடுத்து இது பார்த்திங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டு ட்ரெண்டிங் சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓ பிரிண்டட் சாரீஸ். இது பிரிண்டட் அண்டு டிசைனர் டிஷ்யூ கிளாத்தில் பண்ணியிருக்காங்க. திருப்பி பிரித்து கட்டமா லைட்டாக. ஸோ பயங்கரமான ஃபேன்சி சாரீ, பேங்க் ஸ்டாஃப்ஸு, டீச்சர்ஸுங்களாம் ரெகுலர் வியர் பண்ணலாம். சாஃப்டாக இருக்கும், லைட் வெயிட்டாக இருக்கும். சாரீஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இதுவும் ஆரணி பட்டில் இது ஒரு டிசைன். இது திருப்புங்க. ஓகே, நெக்ஸ்ட் இதுவும் ஆரணி பட்டு, ஆரணி சில்க்ஸ். இது ஆரணி சில்க்ஸில் இதுவும் ஒரு வெரைட்டி. ஓகே, இது போச்சம்பள்ளியில் இது ஒரு டிசைன் சாரீஸ். பிரிமா செந்தேரி காட்டன்னு கூட சொல்லுவாங்க இதை. போச்சம்பள்ளி சாரியில் இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டான சாரீஸ். இது காட்டன், பியூர் காட்டன் சாரீஸ் இது. இதுவும் போச்சம்பள்ளியில் இலை டிசைன் போட்டது, அருமையான டிசைன் இது. இந்த டிசைன் இது மாதிரி இன்னும் ஸ்வஸ்டிக் டிசைனு, முக்கோண டிசைனு, இன்னும் நாலஞ்சு டிசைன்ஸ் வந்து இதில் அவைலபிள் இருக்குது நம்மக்கிட்ட. இது tissue cotton, tissue tissue silks, tissue cotton, காட்டனும் சில்க்கும் கலந்து ஒரு டிஷ்யூ சாரீஸ் இது. டஷர் கிரியேஷன் சொல்லிட்டு இதுலேயும் மல்டி கலர் நம்ம கையில் அவைலபிள் இருக்குது. ஸோ இதுவும் போச்சம்பள்ளியில் இது ஒரு வெரைட்டி தான் இது. ஸோ லினர் ஸ்லா சில்க்ஸ்ன்னு பேர். இதுவும் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்கு, சாஃப்ட் சில்க்ஸில் இது வந்து சூரத் ஐட்டம். இது சூரத்லேருந்து வந்திருக்க புது கலெக்ஷன் இது. இதுலேயும் மல்டி கலர் அவைலபிள் இருக்குது நம்மக்கிட்ட. Pure cotton, hundred percent rich cotton இது. அருமையான காட்டன் சாரீஸ், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஃபங்க்ஷன் வேருக்கும் பண்ணலாம், டெய்லி வேருக்கும் பண்ணக்கூடிய அருமையான காட்டன் சாரீஸ், ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய சாரீஸ் இது. ஓகே, இதுவும் டஷர் கிரியேஷன் சில்க்ஸ் தான், நல்லாயிருக்கும். அடுத்தது இந்த பண்டல் இடம். ம் அப்படியே கொடு, அப்படியே கட்டு. சாரி சாரீஸ் பாருங்கள், பண்டல் பண்டலாக இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சூரத் அந்த சூரத் வெரைட்டி இது. இது இந்த மாதிரி கலெக்ஷனும் நம்ம கிட்ட இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா பூனம் சாரீஸ் தான். பூனம் சாரீஸில் இதுவும் இல்லை, ரொம்ப சாஃப்டான பூனம் சாரீஸ். கிளாத் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். டெய்லி வேருக்கோ வாஷ் பண்ணுறதுக்கோ அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரி வெரைட்டிஸும் நம்மக்கிட்ட நிறைய அவைலபிள் இருக்குது.
ஸோ மக்களே பாருங்கள், சித்தாமூரில் இருக்கக்கூடிய வந்தவாசி ரோட்டில் ராம்தேவ் ஜுவல்லரிக்கு அருகில் இருக்கக்கூடிய நம்ம மித்ரா புட்டிக்கை ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட சாரீ வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாமே பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த பொங்கலுக்கு வரக்கூடிய விழா காலங்களுக்கு, இனி முகூர்த்த காலங்களுக்கு, கல்யாணத்துக்கு தேவையான செட் சாரீஸு, எல்லா விதமான டைப்பில் காட்டன், சில்க்கு, எல்லா விதமான சாரீஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வந்து நம்ம கடையை ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான ஏற்ற நல்ல ஆஃபருங்க, பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்காக பண்ணி கொடுக்குறோம். சித்தாமூர் ம மக்களுக்கும் அதை சுற்றி உள்ள மக்களுக்கும். ஸோ இந்த கடையை நீங்கள் வந்து ஒரு டைம் விசிட் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.